தனது பூனையை பார்த்துக் கொள்பவர்களுக்கு மொத்த சொத்தையும் பரிசாக அறிவித்த 82 வயது முதியவர். தன் மரணத்திற்கு பின் தனது செல்லப்பிராணியான பூனையை பாதுகாப்பாக பார்த்துக் கொள்பவருக்கு தனது மொத்த சொத்தையும் எழுதித் தருவதாக அறிவித்துள்ளார் சீனாவைச் சேர்ந்த முதியவர். சீனாவின் குவாண்டாங் மாகாணத்தில் வாழும் 82 வயதான லாங் தனது இறுதி நாட்களில் தனிமையில் கழித்து வருகின்றார். அவருக்கு குழந்தைகளும் இல்லை. 10 ஆண்டுகளுக்கு முன்பு மனைவியும் இறந்துவிட்டார். ஆனால் அவரது வாழ்க்கையில் ஒளியூட்டியது சிலதொரு பூனைகள். தற்போது அவற்றில் சியன்பா என்ற ஒரே ஒரு பூனைதான் அவருடன் இருக்கிறது. தனது மரணத்திற்கு பிறகு சியன்பாவை யார் கவனிப்பார்கள் என்பது அவரது மிகப்பெரிய கவலையாக உள்ளது. அதற்காக அவர் மிகப்பெரிய முடிவெடுத்துள்ளார். தனது வீடும் சேமிப்புகளும் உட்பட அனைத்து சொத்துக்களையும் சியான்பாவை நேசித்து வாழ்நாள் முழுக்க பராமரிக்கக்கூடிய நபருக்கு வழங்க இருக்கின்றார். அவளை கவனமாக பார்த்துக் கொள்வதே எனது ஒரே ஒரு கோரிக்கை என அவர் தெரிவித்துள்ளார். சீனாவில் பக்குவமடைந்துள்ள செல்லப்பிராணி கலாசாரம் தற்போது $1 பில்லியன் தொழிற்துறையாக மாறியுள்ளது. 2024 மட்டும் இந்த துறையில் மதிப்பு 42 பில்லியன் அமெரிக்க டாலர் என தெரிவிக்கப்படுகிறது. இது முதன்முறையல்ல. கடந்த ஆண்டு ஷாங்காயில் உள்ள ஒரு மூதாட்டி தனது 2.8 மில்லியன் டாலர்கள் சொத்துக்களை பிள்ளைகள் கவனிக்காததால் பூனைகள் மற்றும் நாய்களுக்கு பரிசளிக்க தீர்மானித்தார். இந்த செய்திகள் மனிதம் மற்றும் விலங்குகளுக்கு இடையே உள்ள உணர்வுபூர்வமான பிணைப்பை மேலும் வலியுறுத்துகின்றன.